வணக்கம். நான் எழுதிய Madhorubhagan நாவல் அது பிரெஞ்சு மொழியில மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அது தமிழிலிருந்து நேரடியாக பிரெஞ்சு மொழிக்கு மொழிபெயர்த்திருக்காங்க. லெட்டிசியா என்று பிரான்ஸை சேர்ந்தவங்க, அவங்க தமிழ் கற்றுக்கொண்டவங்க, அவங்க பிரெஞ்சு தமிழ்ல இருந்து நேரடியாக பிரெஞ்சு மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த நாவலை வெளியிட்டிருக்கக்கூடிய பதிப்பகம் பிரான்ஸ்ல மிக முக்கியமான ஒரு பெரிய பதிப்பகம், காலிமார்டுன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பதிப்பகம். அந்த பதிப்பகம் வந்து பிரான்ஸ் முழுக்க கிளைகள் கொண்டது.
KR Nirujan YouTube channel ஊடாக உங்களை இந்த பிரான்ஸ் நாட்டில் சந்திக்கிறது சந்தோஷம்.
நான் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கேன். தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவன். என்னுடைய பெயர் PerumalMurugan, எழுத்தாளர். நான் இங்கே பிரான்ஸுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள், தமிழர்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. என்னுடைய நாவல் பிரெஞ்சு மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறார் நூல். அதுக்கான சந்தைப்படுத்தல், அதாவது புக் ப்ரமோஷன் சொல்றாங்க இல்லையா, அதுக்காகத்தான் நான் இப்போ வந்திருக்கேன். சில ஆண்டுகளுக்கு முன்னால நான் எழுதிய பூக்குழி அப்படிங்கிற நாவல் இங்கே பிரெஞ்சு மொழியில மொழிபெயர்க்கப்பட்டது. அது ஆங்கிலத்திலிருந்து பிரெஞ்சு மொழிக்கு வந்தது. அதை ஒரு சின்ன பதிப்பகம் வெளியிட்டாங்க.